அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்கமிங்கில் வந்து ஹாஸ்பிட்டல் சீன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஹாஸ்பிட்டல் சீன் இருக்குது, அப்புறமா வந்து ஆஃபீஸு சீன் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து வீட்லேயும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. காவேரியோட வீட்டில், அதாவது காவேரி அம்மா இப்போ தங்கியிருக்காங்க இல்லையா, சாரதா தங்கியிருக்காங்க இல்லையா, அங்கேயும் இவங்களுக்கு வந்து சீன் இருக்குங்க. நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் சீனு கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது. ஹாஸ்பிட்டலில் காவேரிக்கு என்ன பிரச்சனை, இல்லை கங்காவுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிறது தான், இல்லை பாட்டிக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக ஆஃபீஸ் ட்ராக்கு இருக்குது, ஆஃபீஸ் சீனு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் சீனு கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் சீனு இருக்குது. யாராக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நமக்கு ஒரு பெரிய பெரிய கேள்வி இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரிக்கு என்னாச்சு, இல்லை நான் இது பாட்டிக்கு என்னாச்சு, அதுக்கப்புறமா வந்து கங்காவுக்கு என்னாச்சு அப்படிங்கிற வந்து ஒரு பதட்டம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பாட்டிக்கு தான் ப்ராப்ளம் அப்படின்னு நான் வந்து யோசிக்கிறேன். இப்போ அந்த மாதிரி இருந்தால் கூட போதும் அப்படின்னு தான். கங்காவுக்கோ காவேரிக்கோ எதுவுமே ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் வந்து யோசிக்கிறது. கண்டிப்பாக அதுதான் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஹாஸ்பிட்டல் சீனு பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வந்து இன்ஃபர்மேஷனாக வந்திருக்குங்க. அடுத்த ஒரு வீடியோ, ஒரு சூப்பர் வீடியோ அதில் நான் சந்திக்கிறேன். அதுவரை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா?